ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். எங்களோடு கூட பேசுகிற தேவனே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம். என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே. என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்தது உங்க கிருபை, உங்க உயர்த்தி வைத்தீரே உம் கிருபையே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்தது உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்தீரே உம் கிருபையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே. தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்ல. தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்ல. கதறி அழுத நேரத்தில் என் கண்ணீர் துடைத்தது உங்க கிருபை, உங்க கிருபை இல்லைனா நானும் இல்ல. கதறி அழுத நேரத்தில் கண்ணீர் துடைத்தது உங்க கிருபை, உங்க கிருபை இல்லைனா நானும் இல்ல. தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்ல. கதறி அழுத நேரத்தில் என் கண்ணீர் துடைத்தது உங்க கிருபை, உங்க கிருபை இல்லைனா நானும் இல்ல. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லைன்னா நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே.
எழுத நேரத்தில் கண்ணீர் துடைத்தீரப்பா. யாருக்கும் தெரியாம தனிமையில் அழுத போது அங்கே தேற்றிட உம்மை தவிர யாரும் இல்லை, யாரும் இல்லை. கதறி அழுத நேரத்துல தாங்கி வந்தது நீங்க தான்ப்பா. படுக்கை நனையும் அளவுக்கு கண்ணீர் வடித்த நாட்கள் உண்டு. உங்க கிருபை இல்லைன்னா நாங்க ஒண்ணுமே இல்லாம போயிருப்போம் ஏசப்பா. உங்களுடைய கிருபை எங்களை தாங்கி வந்ததற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. இந்த கிருபை போதுமே, இந்த கிருபை வேண்டுமே, இந்த கிருபை இல்லாம நாங்க ஒன்றும் இல்லையே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை நேசிக்கிற பிதாவே உமக்கு நன்றிப்பா. உங்களுடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். எங்களோடு கூட பேசுங்க. வந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒப்புக் கொடுக்கின்றேன். நடுவே மறைத்து கர்த்தர் வெளிப்படும் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஒரு குழந்தையை சாப்பிடவில்லையாம். ஒன்னேகால் வயசு குழந்தை சாப்பிடவே மாட்டேங்குது. தாய் அழுகின்றாள். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறாங்க. எல்லாமே நல்லா இருக்கு. ஆனாலும் குழந்தை என்ன செய்யல, சாப்பிடலை, சாப்பிடவே இல்லை. அந்த அம்மாவுக்கு ஒரு ஐடியா தோணுச்சாமா. என்ன ஐடியா அப்படின்னா, ஒரு மெழுகுத்திரி எடுத்தார்கள். அதிலே தீயை பற்ற வச்சார்கள். குழந்தையின் கண்கள் என்ன செய்கிறது? கலங்குகிறது. ஆகா, இந்த மெழுகுதிரி என்னை சுடப் போகிறது. அந்த குழந்தை பார்த்து கொண்டே இருக்கின்றது. மெழுகுதிரியை பற்ற வச்சு அதை நட்டி வச்சாங்க. வச்சுட்டு கையில் சோத்தை என்ன செய்தாங்க, எடுத்தாங்க. குழந்தைகிட்ட கொண்டு போனாங்க. என்ன செய்துச்சு? வாங்கிட்டுங்க. அடுத்தபடி மெழுகுதிரியை பார்த்தாங்க அம்மா, எடுக்க போனாங்க. ஆனால் குழந்தை என்ன செய்துச்சுன்னா ஆன்னுச்சு. திருப்பி அடுத்த வாய்க்குள்ள தள்ளுனாங்க. ஐந்து நிமிடத்தில் மெழுகுதிரி இவ்வளோதான் எரியறதுக்கு முன்பாக இந்த குழந்தை இந்த சோறை, அந்த உணவை சாப்பிட்டு விட்டது. அந்த மெழுகுதிரியை அந்த தாயானவள் அணைத்து விட்டாள். அல்லேலூயா. பார்க்க எப்படி இருக்கும் அந்த குழந்தைக்கு? துக்கு துக்குன்னு இருக்கும். இது தீ எரிகின்றது, நீ சுட்டுவிடும், பயமா இருக்கு. ஹார்ட் பீட்லாம் அப்படி இருந்திருக்கும், டக்கு டக்குன்னு அடிச்சிருக்கும். ஆனாலும் தாயினுடைய கொடுமையான ஒரு செயல், அந்த மெழுகுதிரியை அந்த குழந்தைக்கு பக்கத்திலே வைத்தார்கள். அப்படித்தான். ஆனால் அந்த குழந்தை சாப்பிட்டு முடிஞ்ச உடனே என் தாய் மடியிலே வைத்து அரவணைத்தாள். குழந்தைக்கு வயிறு நிறைஞ்சிட்டு அது இப்போ நிம்மதியாக என்ன செய்யுது, தூங்குது. தாய் அதுக்கப்புறம் தான் சாப்பிடுறா. என் பிள்ளை இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு. தாய் கண்ணு தான் பொல்லாத கண்ணு போங்க தெரியுமா? பிள்ளை நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் சாப்பிடாதுன்னா யார் கண்ணு? தாய் கண்ணு தான் சொல்லுவாங்க ஊரில். அந்த குழந்தையை தன்னுடைய மடியிலே கிடத்தினாள். அதை தாளாட்டி சீராட்டி அதை தூங்க வைத்தாள். இவளுக்கு நிம்மதி, குழந்தைக்கு நிம்மதி. அல்லேலூயா. இப்படியே தான் சில சமயங்களிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகின்றார். அவர் ஒன்றை வச்சுட்டு பார்க்க வைக்கிறார்.
பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்ம என்ன செய்கிறோம்? பயப்படுறோம். பா கூட இருக்கீங்கல்ல, பெரிய பாவம் எதுவும் செய்துட்டுறோம், தப்பு எதுவும் பண்ணிட்டுறோம், ஐயோ எதுக்கு இப்படி ஆச்சு? ஆனால் கர்த்தருக்கு தெரியும், இது இந்த தீ வந்து என் பிள்ளைய தொடாது. தண்ணீர்கள் கடக்கும் போதும் அக்கினி நடக்கும் போதும் வேக மாட்டார். எப்படியும் காப்பாற்றுவார், எப்படியும் காப்பாற்றுவார் ஆண்டவர் என்று நமக்கு தெரியணும். இந்த குழந்தையை போல நம்மளுக்கு கலங்கின கண்களோடு இந்த பாதையை நாம் கடக்கின்றோம். அநேக சமயங்களில் எல்லாரும் எல்லாருடைய நெருக்கத்தின் மத்தியிலே வாழ்ந்ததை சொல்ல முடியாது. அதான் தனிமையில் நான் அழுத போது தேற்றிட யார் தான் இருந்தா? ஆண்டவர் தான் இருந்தார் எனக்கு. ஆனால் ஒன்று நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போ பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணாலும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, இன்றைக்கு சந்தித்த இந்த நூதனமான பிரச்சனையை இனிமே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும், இன்னொரு வார்த்தை
நான் ஒருபோதும்.
இன்னும் பைபிளே இருக்கான அந்த வார்த்தை, ஒரு காலம் ஒரு காலம் இனிமே நான் என்ன செய்யக்கூடாது, என் வாழ்க்கையில பார்க்கவே கூடாது. என் வாழ்க்கையிலையும் என் பிள்ளைகள் வாழ்க்கையில சந்தத்திலேயோ இந்த மாதிரி ஒரு நூதனமான பிரச்சனையை நான் ஒரு காலம், ஒரு நாளும், ஒருபோதும், ஒரு காலம் சொல்லுங்க, ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு காலம் பார்க்கவே கூடாது, கேட்கவும் கூடாது. ஸ்ட்ராங் ஆண்டவர் சொல்லிட்டு அவர் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கார். ஆனால் நீங்க தைரியமா சொல்லுங்க, இந்த மாதிரி காரியங்கள், இந்த தலைமுறை சாபங்கள், இந்த நோய்கள் இனிமேல் ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு காலம் வாழ்க்கையில சந்திக்க நான் தயாராகவே இல்லவே இல்லை அப்படிங்கிற நல்ல ஒரு உறுதிமொழியை தேவ சமூகத்தில் நீங்கள் எடுக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை வளமாக வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை லாபமா நஷ்டமா? லாபம் தான். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கிறிஸ்தவ வாழ்க்கை லாபம் தான், நஷ்டம் கிடையவே கிடையாது. பிரயாசப்பட வேண்டும். வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டுல பனிரெண்டாவது வசனம்.
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள்.
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள்
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல்
பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள்.
பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள்,
தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய்.
தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திவாரங்கள் மேல் நீ கட்டுவாய்,
திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்தவை ஸ்தலங்களை கட்டுவார்கள். நான் கேட்டேன், என்னப்பா திடீர்னு பிள்ளைங்க ஜெபம் அங்கே வருத? ஏன்னா எல்லாருக்குமே இப்போ என்னதான் பிள்ளைகள் தான் அலைன்ஸ் பார்க்கணும், படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கணும், நல்லா படிக்கணும், கேரக்டரில் நல்லா நம்ம பிள்ளைகள் வளரணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். அவங்களும் வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கணும். மாதம் ஒரு லட்சம்லாம் கேட்க இப்போலாம் எனக்கு மனசு இல்லை. இப்போ கேட்கும் போதே எப்படி தான் கேட்க, வருஷத்துக்கு பதினாறு லட்சம், வருஷத்துக்கு பதினேழு லட்சம், இப்போ ஒன்றே காலெல்லாம் தாண்டி நிற்கும் இல்லையா? அப்படி நம்ம கேட்பதை பெரிதானதையே கேட்டு என்ன செய்வோம், வச்சிருவோம். ஒருத்தர் ஒரு ராஜா வந்து எலியா தீர்க்கதரிசியில் வருவார். அப்போ நீ தரையில் அடி அப்படிம்பார். அவன் என்ன செய்வான்னா மூணு நேரம் அடிச்சுட்டு நின்றுவான்.
திருப்பி அடியும்பார், அப்பவும் அடிச்சுட்டு நின்றுவான். அப்போ அவர் சொல்றார், நீ இத்தனை நேரம் தான் ஜெயிப்ப. நீ அடின்னு சொன்னா என்ன செய்துக்கிட்டே இருக்கணும்? அடிச்சுக்கிட்டே இருக்கணும். கையை உலையும் தட்டி நீ அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வெற்றி தான், ஜெயந்தான். ஆனா நீங்க அப்படி செய்யாம நீ மூணு நேரம் அடிச்சுட்டு நின்றுட்டிய, இவ்வளவுதான் உன்னுடைய சக்தியா? உன்னுடைய எதிர்பார்ப்பு இவ்வளவுதானா? உங்களுடைய கர்த்தருக்குரிய தேவைகளின் ஆசைகள் இவ்வளவுதானா அப்படின்னு தான் ஆண்டவர் நம்மளை பார்ப்பாங்க. அதனால கேட்கிறத அதிகமாகவே ஆசீர்வாதமான காரியங்களையே ஆண்டவரிடத்துல கேட்டு வைக்க வேண்டும். இதுல கர்த்தர் சொல்கிறார், உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ காலம் முதல் எதெல்லாம் பாழா கிடைக்கும் உங்க வீடுகளில் உங்களுக்குள்ள ஆவிக்குரிய சரீர பிரகாரமான எல்லா காரியத்திலும் அவர் என்ன செய்வாராம்? உங்களுடைய பிள்ளைகள் அதை எடுத்து கட்டக்கூடியவர்களாக மாற்றுவார். அப்படின்னா இன்னும் ஒரு வீடு கட்டும்போது நல்லா கட்டணும்னு நினைக்கும். நான் ஒரு கோடினாலும் சரி நல்லா கட்டணும்னு நினைக்கும். ஆனால் இன்னொரு வீடு நீங்கள் ரெண்டு கோடிக்கு கட்டுவீங்கிறது உங்களுக்கு தெரியல. இந்த ஒன்று தான், இந்த ஒன்றையே என்ன செய்திருவோம், நல்லா கட்டிடுவோம். இந்த ஒரு கம்பெனி தான், இந்த ஒரு கடை தான், என்ன அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த நம்ம பிள்ளைக்கு இந்த ஒரு பிள்ளை தான். ஆனால் கர்த்தர் இன்னொன்று கொடுக்க அவர் வலிமையுள்ளவராக இருக்கின்றார். நிறைய பேருக்கு ஆசை இருக்கு, எனக்கு இன்னொரு குழந்தை நல்லா இருக்குல்ல, அதுக்கு ஒன்று கூட எப்படி இருக்கும், பேசி வாங்கி இருப்பாங்க. அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு அவர் பூர்வ மாணவிகளிலே எடுத்து கட்டக்கூடிய பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள், உங்கள் மருமக்கள் பாழாய் கிடக்கிற உங்களுடைய குடும்ப சூழ்நிலையிலே உயர்த்தப்படக்கூடியவர்களாக, உயர்த்துகிறதை செய்கிறவர்களாக மாற்றுவார்கள். ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் எனக்கு செய்திருங்க, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு நீங்க செய்யுங்க. அடுத்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரத்தின் மேல் நீ கட்டுவாய். நீ அஸ்திவாரம் போடுறது இருக்க ஒரு அஸ்திவாரம் உன்னுடைய மனசுல நினைவுல அதை நீ என்ன செய்வீங்க அப்படின்னா கட்டுவாய். இன்னைக்கு கட்டக்கூடியவங்களாக கர்த்தர் மாற்றுகிறார். இடிக்கிறதுக்கல்ல, உடைக்கிறதுக்கல்ல, கட்டக்கூடியவர்கள் நம்முடைய பிள்ளைகள். நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலங்கள் கட்டப்படும், நிலை நிறுத்தப்படும், வியாதிகள் விலகும், ஆசீர்வாதம் கட்டப்படும், சுகம் கட்டப்படும். என்ன நம்முடைய கடன் பாரங்கள் தீர்ந்து கர்த்தர் வானத்தை திறந்து நம்ம என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். காலையில் ஒரு சகோதரனை பார்த்தேன், பணமே இல்லை, முக்கியமான ஒரு காரியத்துக்கு கொஞ்சம் தேவை இருந்தாலும் பீரோவில் திறந்து பார்ப்போனா எங்கேயோ ஓரத்தில் ஒரு கட்டு பணம் இருந்துச்சான். அவங்க என்னை பார்த்து சொன்னாங்கன்னு நினைக்கவே இல்லை, எப்படி தான் இது எங் எங்கே வச்சது என்னைக்குன்னு எனக்கே தெரியாது. ஆனால் ரொம்ப அங்கலாய்ப்பு, பதினோரு மணிக்கு ஆள் வரும், நான் அந்த ஆளுக்கு இந்த பணம் கொடுக்கணும், அந்த கடனை நான் கொடுக்கணும். ஆனால் நான் என்ன செய்வேன், என்கிட்ட எந்த விதமான பொருள் இல்லை, என்ன செய்யணும் திகைச்சிக்கிட்டு இருந்தாங்களே. தற்செயலாக திறந்து பார்ப்பேன்னு பார்த்தா ஒரு முக்கில் அப்படியே தெரிஞ்சுது, ஐநூறுரூவா தாள் இந்த ஓரத்தில் கிடக்க. சரி அது என்னது, ஏதாவது சர்டிஃபிகேட்டாக இருக்கும் ஏதாவது இருக்கும்னு எடுத்து பார்த்தாச்சுன்னா அப்படியே ஒரு கட்டு பணம் இருந்துச்சாம். நான் சொல்கிறேன், தேவன் அப்போ கூட கொண்டு வச்சிருப்பாரு.
அப்போ கூட ஸ்பாட்ல அவருக்கு அதை செய்ய வல்லவர். ஒரு மீன் வாயத்துல ஒரு வெள்ளி பணத்தை வச்ச ஆண்டவர் அவர் இரும்பு கோடாரியை மிதக்க செய்ய வச்சவர். அப்படியே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவர் என்ன செய்வாராம்? கட்டுவார். பூர்வ ஸ்தலங்களை எடுத்து கட்டுகிறவர்களாக உங்கள் பிள்ளைகளை மாற்றுவார். சோர்ந்தே போகாதீங்க, டல்லாவே இருக்காதீங்க. சில பேர் எல்லாம் நல்லா இருந்தாலும் ஆனாலும் முகத்துல ச-, அதாவது பலவீனத்துல இருக்கிறது வேற, ஆனா ஒரு ஹாப்பியா இருக்கிற மாதிரி என்ன செய்யணும்? காட்டிக்கணும். இல்லை வசனத்துல நம்ம நல்லா இருக்கோம், தெளிவா இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மற்றவங்களுக்கு என்ன காட்டணும். ஒரு புன்னகை போதுமே, ஏன்னா ஒரு சிரிப்பு போதுமே, இவங்கள ஆண்டவர் நல்லா வச்சிருக்காரு போல சிரிப்பா இருக்காங்க அப்படிம்பாங்க. நீங்க அ-, அப்படியாவது கர்த்தருக்கு என்ன செய்யுங்க? சாட்சியாக இருங்க. வாய் திறக்கும் போது விசுவாசத்தை அறிக்கை செய்கிறவர்களாக நம்ம என்ன செய்யணும்? காணப்பட வேணும். சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது, இயேசு என்னை ரட்சித்தார், சந்தோஷம் பொங்குது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் உள்ளவங்களாக காணப்படும். ஏனென்றால் உங்கள் பிள்ளைகள் பூர்வ காலத்தில் இருக்கிற அஸ்திபாரத்தை எடுத்து கட்டுவார்கள். அன்னைக்கு நினைப்பீங்க, இந்த மாதம் இந்த இருபத்தி நாலாவது தேதியில இருபத்தஞ்சாம் வருஷத்துல சொன்ன இந்த வார்த்தை உங்கள் பிள்ளைகள், மக்கள், மருமகள், பேரம்பத்தி வாழ்க்கையில கண்டிப்பா செயல்படும், செயல்படும். பொறுமாய் கடந்து பாலா செடியும் கொடியுமா காஞ்சு கிடக்கிற இடத்துல அஸ்திவாரம் போட்டு வீடு கட்டுவார்கள். நீங்க தான் பால் காய்க்கிறதுக்கு ரிப்பன் கட் பண்ணுவீங்க, ரிப்பன் கட் பண்ணுவீங்க. கர்த்தர் செய்வார். இந்த ஒரு வீடு தான் இல்லை, நிறைய ஆசீர்வாதங்கள் வெயிட்டிங்ல இருக்கு. அடுத்து அடுத்த அந்த வார்த்தை, திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி.
திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
ஆமா, நம்ம திறந்து கிடக்கிற வேலியை அடைக்கிறவங்க. காம்பவுண்டு வாலே இல்லாத உங்க வீட்டுக்கு காம்பவுண்டு வால் வைப்பீங்க. திறப்பானதை நீங்க அடைக்கிறவன் என்று பெயர் பெறுவீர்கள். எல்லா காரியத்திலும் சாத்தான் வரவிடாதபடிக்கு, நோய்கள் வரவிடாதபடிக்கு அடைக்கக்கூடியவர்களாக உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் காணப்படுவீர்கள். அருமையானவர்களே, யாருக்கும் நடந்துச்சு எனக்கும் நடக்குன்னு இல்லை. எந்த துக்கமும் நமக்கு இல்லவே இல்லை. நான் எப்பவும் என் கொரியரில் ஆசீர்வாதத்தை தான் என்ன செய்ய வாங்குவேன். கொரியர்னு வந்தவுடனே என்னதுன்னு நம்ம கேட்போம் தெரியுமா? அவருக்கு தெரியுமோ தெரியாதோ நம்ம கேட்போம், கொரியரில் என்னது அப்படின்னு கேட்போம். அதே போல தான் கொரியரை பார்த்து தான் சைன் போடணும். ம் என்னதுன்னு பார்த்து சைன் போடணும். நான் வீட்டுக்கு கொரியர் வரும், யாருக்கு யார் பேருக்கு பிள்ளைகள் ஃபோன் அடிப்பேன், இந்த மாதிரி வந்திருக்கு, பணம் கொடுக்கணுமா வேண்டாமா, இது என்னது எல்லாம் கேட்டு தான் வாங்குவேன். ஆனால் ஒரு மூடை ஒரு மூடை பாம்பை கொண்டு ஒருத்தன் கையில் தந்து சைன் போட்டுன்னா வாங்குவோமா? ஓடுன்னு விரட்டி விட்டுருவோம். ஒரு மூடை பாம்பை வாங்கி நான் வீட்டுக்குள்ளே வைப்பேனா? அதே மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேர் பிரச்சனையை வாங்கி வாங்கி வைக்கிங்க. வீட்டுக்குள்ளே சண்டையை வாங்கி வைக்கிங்க, போராட்டத்தை வாங்கி வைக்கிங்க, எரிச்சலை வாங்கி வைக்கிங்க, கோபத்தை வாங்கி வைக்கிங்க. இதெல்லாம் பாம்பு. பாம்பு கூட பழகுறது நல்லாவா இருக்கும்? எப்படினாலும் அது கொத்தத்தான் செய்யும். பாம்பின் விஷம் பொல்லாதது. அதே போல் நிறைய காரியங்கள், இந்த பாவங்கள் விசேஷமாக ரொம்ப இருக்கிறது வந்து என்னதுன்னா எரிச்சல். சின்ன பிள்ளைகள் கூட எரிச்சல் படுறாங்க, கோபப்படுறாங்க. முகம் எப்படி இருக்கு, அந்த அழகாக கலராக இருக்குது, ஆனால் கோபம் வரும்போது முகமே எப்படி ஆயிரும்? மாறிடும்.
அந்த அழகே போயிடும். ரொம்ப இந்த காலத்தில் எப்பவுமே எல்லாரும் எரிச்சலாக தான் இருக்காங்க. அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் ரெண்டு கிடையவே கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல், அட்ஜஸ்ட்மெண்ட்டு பொறுத்து கொள்ளுதல். சரி பரவாயில்ல, எனக்கு ஒரு பொண்ணு தெரியும், அவங்க இப்போ ஒரு முருங்கைக்காய், இன்றைக்கி அவங்க முருங்கைக்காய் வேணும் அப்படின்னு கேட்டதான் சரி நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு. ஆனால் வாங்கி கொடுக்கல. அப்போ அவங்ககிட்ட சொன்னால் அவங்ககிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா முருங்கைக்காய் இன்றைக்கி எப்படியாவது வாங்கி தரணும்னு நினச்சேன், வாங்கி தர முடியலம்மா, சாரிம்மா அப்படின்னு. ஏத்தாக்குல பதில் என்ன வரும்? நான் உங்களை நம்பி தான் இன்றைக்கி இருந்தேன், இந்த முருங்கைக்காய் இருந்தால் நான் சாம்பார் வச்சுருப்பேன், இந்த முருங்கைக்காய் இருந்தால் இன்றைக்கி மொச்சக்கொட்டை குழம்பு வச்சுருப்பேன், அதை தான் நான் நம்பி இருந்தேன் நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு. அப்படி சொல்லாமல் ரைட் இருக்கட்டும் பரவாயில்ல, இன்னொரு நாள் பார்க்கலாம். அப்போ இந்த சகோதரிக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப பாசமாயிட்டாமா. இப்படி ஒரு என்ன நீங்கள் இன்றைக்கி வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், அப்படியே இன்றைக்கி வர முடியலம்மா, ரைட் பரவாயில்ல, அடுத்து நெக்ஸ்ட் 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 அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அந்த ஒன்றுலேயே நின்றுக்கிட்டே என்ன செய்யக்கூடாது, ஆடிட்டு இருக்கக்கூடாது. நீ சொன்னிய, நீ வாரணிய, தருவனிய, தரலைய, எதுக்கு, ஏன் டென்ஷன், இந்த ஒரே சக்கரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. பூமியோட தனித்தனி சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வரும். எல்லா கிரகங்களுமே என்ன செய்-, என்ன தான் செய்துட்டு இருக்காங்க, சுற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரே இடத்துல இருந்தால் சப்பனியாக இருக்காங்க. சரியா? அப்போ என்ன செய்யணும், நம்ம பல காரியங்களில் நம்ம அது லேட்டாகிடுது, இது லேட்டாகுது, ரைட் ஓகே பரவாயில்ல நெக்ஸ்ட். அது உங்க நெக்ஸ்ட் உங்களுக்கு கிடைக்க தெரியுமா, அது எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக கிடைச்சிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம அனுபவிக்க தான் செய்கிறோம். அனுபவிக்கிங்க, அதை காணக்கூடிய மனக்கண்களை கர்த்தர் உங்களுக்கு தரும். எண்ணி எண்ணி துதி செய்யக்கூடிய அளவுக்கு தேவன் செய்வார். இன்றைக்கி உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீங்கள் என்ன செய்வீங்க, திறப்பானதை அடைக்கிறவன் என்று திறந்து கிடக்கு, வீதியாக கிடக்கு, யாரும் உள்ள வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கு பாதுகாப்பு கொடுப்பார், உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார், உங்களுக்கு கொடுப்பார். ஆசீர்வதிக்கிற தேவன். கடைசியில் என்ன பார்த்தோம், திருத்துகிறவன் என்று நீ பெயர் பெறுவாய்.
பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
அன்னைக்கு நானும் யாருமே ரெண்டு பேரும் சர்ச்சுக்கு போனோம், எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ நடுவில் நாங்கள் ஒரு பெரிய கம்பி கிடந்துச்சு. அப்போ அந்த கம்பியை எடுத்து நான் ஒரு ஓரமாக போட்டேன். அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், இதுதான் பாதைகளை திருத்துகிறது. அவங்க சொன்னாங்க, நானும் இப்படி தான், பெரிய வாழைத்தரெல்லாம் கிடக்கும், எடுத்து ஓரமாக போட்டுட்டு தான் போவேன். சின்ன கல் குத்தும், அப்படியே குத்திக்கிட்டு நிற்கிற மாதிரி கல் இருக்கும், குனிஞ்சு எடுத்து நான் போட்டு தான் போவேன் அப்படின்னாங்க. என்னோட கொஞ்சம் வயசானவங்க தான் நினைக்கிறேன் அப்படி சொன்னாங்க. நம்மளை பார்த்து அப்போ நம்ம ரோட்டில் போகும்போதெல்லாம் இந்த வேலையை தான் செய்துட்டு போவோம். இதையும் நிறைய பேர் பார்த்துட்டு போவாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அப்படி கற்றுக் கொடுங்க. பாதைகளை நீங்கள் திருத்துகிறவர்கள் உங்களுடைய பிள்ளைகள். ஒரே இதில் சப்பானி ஆவியாக இருக்காதீங்க. ஆண்டவருக்குள்ளே எழும்பி பிரகாசிக்கக்கூடிய அளவுக்கு என்னால் என்ன மட்டும் பாடுவேன், என்னால் என்ன மட்டும் துதிப்பேன், என்னால் என்ன மட்டும் ஸ்தோத்திரிப்பேன், என்ன மட்டும் ஜெபம் பண்ணுவேன், நான் அவரை நோக்கியே பார்த்துக்கிட்டு இருப்பேன், அவருக்குள்ளே நான் வாழ்வேன், ஏனக்கோடு மாதிரி ஏன் நானும் இயேசுவோடு கூட நான் வாழ்வேன் என்று சொல்லி. நீங்கள் தனிமையில் அழுதாலும் உங்களை தேற்றுவார். நீங்கள் கதறி அழுத நேரத்தில் அவருடைய கண்கள் நம்மை காணும். அவர் ஒரு நாள் கைவிடுகிற தேவன் அல்ல, நித்தமும் நடத்துவார். டெய்லி பிரெட் பதினொன்றாம் வசனம் தான்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா
நித்தமும் உன்னை நடத்தி உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார்.
நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய்.
வற்றாத தீர்க்க தரிசனம் எப்படி வருது? உங்களுக்கு தான் வருது. உங்களுக்கு என்ன சொல்வது? உன், நான் எனக்கு சொல்றேன், நீங்க உங்களுக்கு சொல்றீங்க. என்ன சொல்ற ஆண்டவர்? உன் ஆத்துமாவை, உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி நித்தமும் உன்னை நடத்தி உன் எலும்புகளை நீனமுள்ளதாக்கி நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போல இருப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வனாந்தரம் வயல்வெளியாகும். நீங்க மதில் கட்டி வாழ கர்த்தர் உதவி செய்வார். தேவ சமூகத்தை நோக்கி பாருங்க. குற்றங்கள் குறைகளை அறிக்கை செய்து மன் மன்னிப்பு கேளுங்க. பரிசுத்தமாகுங்க. டெய்லி பொறுத்து கொள்ளுங்க. அண்டர்ஸ்டாண்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட். உங்க வீட்டிலே உங்க அக்காவே சொல்லணும். நீங்கன்னா அவன் இதனாலும் சரி ஆயிடுச்சு ஓகே அடுத்து என்னன்னு போயிடுவா, அதிலே நிற்க மாட்டா, அதையே சொல்லி காட்ட மாட்டா. எங்கள் அத்தை அப்படி இருப்பாங்க அப்படின்னு எங்கள் பிள்ளைகள் சொல்லணும், உங்கள் பிள்ளைகள் சொல்லணும். எங்கள் அம்மா எதுனாலும் ரைட்டு பொறுத்துக்கிடுவாங்க, அடுத்து என்ன ஒன்று நெக்ஸ்ட் அப்படி நம்ம போயிட்டோன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஜாலியாக இருக்கும். இப்போ என்ன எப்படி இப்போ என்ன சில வீ சில வீட்டுக்கு நம்ம போயிருக்கும்போது அன்றைக்கி எங்கள் அக்கா மகன் வந்திருந்தா. அப்படியே அப்படியே பேசிக்கிட்டு இருந்துட்டு அவள் பூர்வ கதை கதை கதையெல்லாம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்ததில் என்னையே மறந்துட்டேன். அந்த பிள்ளைகிட்ட போகும்போது ஒரு நூறுரூவா கொடுத்து, பஸ்ஸுங்கன்னா ஃப்ரீ பஸ் தான், இங்கேருந்து ஊர் வரைக்குமே ஃப்ரீ பஸ் தான், அதனால் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு நூறுரூவா கொடுத்துருக்கலாமே. சரி போன பிறகு மனசுனா அப்படின்னா ஒரு கஷ்டம். ஃபோன் பண்ணி சொல்லுவோம், அவான்னு சொல்லுவா, அதெல்லாம் இல்லை சித்தி நான் வச்சுருந்தேன்னா சொல்லுவா. எனக்கு சரி இனிமேல் வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக இந்த வேலையை நம்ம செய்திடணும் அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். இனிமே மறந்துடவே கூடாது, வந்தோடனே கையில் தூக்கி இந்த மாதிரி மணி பஸ்ஸில் வை அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும். எப்போமாவது ஏதாவது கொடுப்பேன். அன்றைக்கி ஒன்றுமே கொடுக்கவே இல்லை, ஏன்னா கதை அப்படி போயிட்டு. அப்படி ஆண்டவர் கூட நம்மளை பார்த்து நினைப்பார், நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்னு நினைப்பார். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். போகும்போது அப்படி கெத்தாக போகிறா. ஏன்னா அவள் மனசில் உள்ள கதை, அவள் வாழ்க்கையில் அடிபட்டது மிதிப்பட்டது எல்லாத்தையும் சொல்லிட்டா, எல்லாம் ஜெபம் பண்ணிக்கிடுங்க சித்தி ரைட்டு, அந்த சந்தோஷத்தில் அவள் போயிட்டா. ஆண்டவர் நம்மளை சந்தோஷப்படுத்துகிற ஆண்டவர். அவர் பூர்வ காலம் முதல் கிடக்கிற எல்லாவற்றையும் உங்களுக்கு சரி பண்ணி உங்களை தூக்கி எடுத்து நிறுத்தி நோயற்ற ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தந்து உண்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். வனாந்திரம் வயல்வெளியாகும் நேரமே, வெட்டாந்தரை நீர்த்தடாகமாக மாறுமே, வயல்வெளி காடாக எண்ணப்படுமே, பின்மாரியில் ஆறுகளும் பாய்ந்தோடுமே, வறண்ட நிலமும் மகிழ்ந்து பாடும், கடுவெளியும் களித்து செழிக்கும், லீபனோனின் மகிமை வாருமே, கார்மல் சாரின் அழகு பெறுமே, வனாந்திரம் வயல்வெளியாகும் நேரமே, வெட்டாந்தரை நீர்த்தடாகமாக மாறுமே, வயல்வெளி காடாக எண்ணப்படுமே, பின்மாரியில் ஆறுகளும் பாய்ந்தோடுமே. நல்ல ஆண்டவரே உமக்கு நன்றிப்பா. ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.